யூடியூப் நம்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் தமிழக திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் இடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஓகேயா மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும் அண்ணனும் நானும் வந்து ரெண்டாவது படம்னு சொன்னாங்க ஜன்னல் ஓரம்னு ஒரு படம் அடுத்து ரெண்டாவது படம் தேசிங் ராஜா டூ ஆனால் இன்னொரு காப்படம் ஒன்று இருக்குனே அது வந்து கில்லி கொக்கர கொக்கர கோ தும் சாக் தும் தும் தும்சாக் பண்ணது நான் அதெல்லாம் நம்ம வந்து ரெண்டே கால் படம் வேலை செஞ்சுருக்குறோம் ரொம்ப நன்றிண்ணே பிறகு வந்து இந்த படத்தோட இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள் அவரோடவும் இது ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது தேசிங்க ராஜா டூ இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் சீரியஸ் போனேன் அது ஒரு சீரியஸான படம் அதுக்கப்புறம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம் அப்புறம் சாருன்னு பண்ணோம் இன்னொரு படம் பண்ணோம் அது என்ன ரிலீஸ் ஆகும் எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங்ராஜ் ஹூ என்ற படத்தை கூப்பிட்டாங்க அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிகிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம் ஏன்னா அவரோட டைரக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும் அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடியினை வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம் ஆனால் அவர் படத்தில் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடியன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர் நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும் நீ பண்ணக்கூடாது நீ புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன் அண்ணனோட இது இருபத்தைந்தாவது ஆண்டு அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு பொண்களாலாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறையா காமெடி நடிகர்களுக்கும் என்னை ஆளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவார் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டாக வேலை செஞ்சாங்க ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் பா தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதேமாரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லோரும் நிறையா சொல்லிட்டாங்க நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார் ஒரு ஒரு தயாரிப்பாளன்னா ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல பா இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் அதே மாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார் எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவார் அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறையா ஓடணும் அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் அதேமாதிரி அவங்க சன் வந்து தம்பி ஜனா அவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே காட்டிக்கிட்டேதே இல்லை நிறைய பேர் விருதம்பா பிடிச்சி அப்படியா அப்படின்னு இப்போ படம் முடிகிற அன்னைக்கு தான் நிறைய பேருக்கு அவர் ப்ரொடியூசர் பையனே தெரியும் அது வரையும் யாருக்குமே தெரியாது ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க தம்பிக்கும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்தை அடையணும் இன்னும் நிறைய உயரத்தை தொடரணும்னு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் தம்பி குகல் அவர்கள் ஒரு லேடி கேட்டப்பட இருக்காரு இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர் எதிர்த்த எடுத்த டேஷன் அது உள்ள ஒரு சூரேஷமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது அதேமாதிரி அண்ணன் ரவிமரியா அண்ணன் அவர்கள் அவர் இந்த படத்தில் வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மொண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு மொண்டாட்டி இல்லை அந்த ஹீரோவுக்கும் ரெண்டு மொண்டாட்டிதான் நம்ம ஹீரோவாக இருந்துக்கணும் காமெடியும் பண்ணணும் அதுமாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு நெரு இருந்தது அதேமாதிரி எனக்கும் அதே மாதிரி அந்த ஒரு அது அது என்னென்னா டைரக்டர் அவர் நம்மளை அழகாக பண்ண வச்சுருவார் அது மாதிரி அண்ணன் அவர்களுக்கும் மற்ற இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாம் அவர்களுக்கும் வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும் சிங்கப்பள்ளி அண்ணன் அவர்களுக்கும் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணன் ஏன்னா இந்த படத்தில் எல்லா காமெடி ஆர்டிஸ்டோடவும் எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது எல்லாத்துக்கூட நடிக்கிற மாதிரி இருந்தது மதுரை முத்தண்ணன் இப்போது கோபந்த அண்ணன் வினோத் நம்ம தம்பி விஜய் டிவி வினோத் அவர்கள் இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க ஆர்வி உதயகுமார் அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நடித்த எல்லாருக்கும் என்னுடைய காலத்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜூலை பதினொன்றாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது எல்லாரும் பாருங்க அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ நல்லா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தமிழ் தெரியுமா உங்களுக்கு ஆ கொஞ்சம் தெரியும் நல்லா புரியும் ஆனா பேஸ்ட்றதுக்கு கொஞ்சம் ஸ்லோவா வரும் பர்வை இல்ல சரி ஓகே இந்த படம் நடிச்ச அனுபவம் பத்தி சொல்லுங்க बिकॉज எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க ஒரு என்டர்டெ이너 இல்லையா சோ ஷேர் அபௌட் தட் एक्सपेक्टेशंस ஆர் அபௌட் தி டம் ஷூர் இட்ஸ் பீன் எ த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் बिकॉज இது என்னோட முதல் தமிழ் فلم தான் ஸோ அதனால் ஐ மீன் இட்ஸ் ஆல்வேஸ் அ ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ் யூனோ ஆன் யுவர் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் ஸோ பட் ஆவ் ஐ காட்டன் டு ஒர்க் வித் நாட் ஜஸ்ட் த லெஜண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ தர் வெரி வெரி நைஸ் பீப்புள் ஸோ வெரி சப்போர்ட்டிவான ஆளுங்கள் ஸோ அதனால் இட் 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 வாஸ் ஜஸ்ட் த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்துச்சு அதுக்கு விட ஏதாவது யுனோ பிரச்சனை பிரச்சனை கிடையாது காமெடி ஆக்டர்ஸ் அண்ட் அவங்க எல்லாருமே லெஜண்ட்ஸ் கூடிங் ஒரு வெட்டரன் கூட பண்ணுறீங்க And I'm a huge, huge, huge fan. So, uh, we have a remake of chand I mean, we have a dubbed film, dubbed version of Chandramukhi in Telugu as well. <laughs> so, by the way, I'm a Telugu girl. Okay. Uh, to those who don't know me, I'm Harshita. I'm one of the female leads of the film. I come from Hyderabad. So, up uh, till I'm a fan of Vijay work. And to be dancing to his music, to his tunes and songs, its it's like a dream come true. ஸோ இந்த படத்துல என்னோட சாங் ரொம்ப மெலடியான ஒரு சாங் இருக்கு யாரை பற்ற மாய வைத்த காரணம்னா சாங் ஸோ ஐ ரீலி என்ஜாய் டான்ஸிங் டு தட் ரொம்ப அழகா ப்ரனவுன்ஸ் பண்ணுறீங்க அந்த லிரிக்ஸ் ஸோ ஐம் ஹாப்பி நீங்க என்ன சீக்கிரம் நிறைய தமிழ் கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ் அபவுட் வித் சாரி விமன் சார் சார் ஹீஸ் அ வெரி நைஸ் பர்சன் பட் ஐ நெவர் இதே மாதிரி நிறைய அழகான பில் நீங்க பண்ணணும்

ஆர் ஒர்க்கிங் வித் சார் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதனோட முதல் படம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்து கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு பிகாஸ் ஃபர்ஸ்ட் மூவி தானே பட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவ் ஆயிருந்து ஸோ நல்லா இருந்துச்சு ஓகே மொபைல் சாரோட நீங்கள் நடிச்சிருக்கீங்க இந்த படத்தில் வந்து நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சீனியர்ஸ் லெஜெண்ட்ஸ் எல்லாருமே ஸோ அவங்கள பற்றி சில வார்த்தைகள் ஆக்சுவலி எனக்கு யாரு கூடயும் ரோல் இருந்தில்ல எனக்கு ஜெனா கூட மட்டும்தான் ஓகே ஓகே ஸோ ஜெனாவோட உங்களோட ஜெனாவோட பேர் தான் ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்போ ஜனா பற்றி சொல்லுங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் ஸ்க்ரீனில் வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ்

இங்க வந்து ஒரு language ட்ரைனிங் class போயிட்டு இருந்துருக்கு சார் இப்போ இங்க ஒரு படம் முழுக்க டயலாக்ஸாக இருக்கும்ல எல்லாருமே பேசிக்கிட்டே இருப்பாங்க நிறைய காமெடி நடந்துட்டே இருக்கும் உங்களுக்கு அதெல்லாம் புரியுமா கலாட்டாக இருக்குமா செட்டெல்லாம் என்னோட போஷன் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டல் சீன்ஸ் தான் ஸோ ஓகே ஸோ அங்கே யாரும் காமெடி பண்ணலை அதனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயாச்சுன்னா இல்லையா ஓகே தேங்க்யூ இதே மாதிரி கரியர் முழுக்க நிறைஞ்சிருக்கட்டும் அப்ப நம்ம மூவி தேசிங்கராஜ் 2 ஜூலை 11 க்கு ரிலீஸ் ஆகுது நீங்க எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க थैंक यू थैंक यू थैंक यू அடுத்ததாக இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்க கூடிய இன்னொரு ஹீரோயின் ஹர்ஷிதா அவர் எல்லாரவே உங்களை பத்தி சொல்லிட்டாங்க ஹம்பிள் வெரி கைண்ட் அவங்கள சொல்லிட்டாங்க நிறைய انا பாடல்கள் எல்லாம் பார்த்தா மெரிட் இருக்கீங்க அதிரடியான டான்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு ஆமா மனுஷமா அதுக்கு அப்புறமா வரலாம் பட் ஃபர்ஸ்ட் உங்களோட வார்ட்ஸ் டு தி பிரசன்ட் फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம் actual ஆ எனக்கு mind ரொம்ப நாள்ல ஓடிட்டு இருந்துச்சு சரி நம்ம ஏன் நல்ல ஒரு கலகலப்பான படத்திலயும் இல்ல நல்லா மக்களை சிரிக்க வைக்கிற படத்திலயும் நடிக்கக் கூடாதுன்னு இருக்கும் போதுதான் by god's grace இங்க சேர்ந்தேன் ஆஹ் படத்துல எனக்கு வாய்ப்பே கிடைச்சது ரொம்ப நன்றி சார் அண்ட் நீங்க answer ஆ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் எழில் சார் அண்ட் இவ்வளவு பெரிய டீம் இல்ல இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய டேரக்டர்ஸ் அவங்கெல்லாம் அப்படியே சும்மா பேசினாலே காமெடி அப்படியே வந்துடும் அவங்களுக்கு டயலாக்ஸ் எல்லாம் பேப்பர் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் சும்மா சொல்லிட்டா போதும் அந்த மாதிரி ஆட்கள் தான் எல்லாருமே நம்ம அவ்வளவு ரசிக்கிறோம் நான் டாக்குன்னு போய் கேட்பேன் நீ காமெடி பண்ணக்கூடாது உன்னை சுற்றி தான் காமெடி நடக்கணும் இன்னும் சொல்லாரு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுதான் ஷூட்டிங் ஸ்கூட்டி நல்லா ப பரபரப்பாக இருக்கும் நல்லா கலகலப்பாக இருக்கும் ஸோ அதுதான் okay அஹ் women's uh, wear well, பொறுத்தவரைக்கும் வந்து அஹ் he is very supportive நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய heroes in fact இப்ப சூரி வந்து அவங்க படம் பண்ணும்போது போது அதுல கூட ஒரு one of the guest அவங்களுக்காக ஒரு நண்பருக்காக ஒரு beautiful ஆன பண்ணியிருந்தாங்க so he is always been supportive to his கூட நடிக்கிறவங்க எல்லாருக்குமே so அ அதைப் ஒரு அனுபவம் சொல்லுங்க இல்ல sir அதான் இப்ப வந்து இப்போ விமல் sir வந்து ரொம்ப one of the well known actor அவர் வந்து எப்படின்னா வந்து இப்ப நிறைய பேர் சொல்லிட்டாங்க அதையும் நான் திருப்பி சொல்றேன் space கொடுத்திருவாரு ஆஹ் ஏய் அவன் அந்த dialogue பேசறோமே நான் ஓகே அந்த cue அவன் எடுத்துட்டும் அதுக்கப்புறம் நான் வர்றேன்னு சொல்லி ஸ்பேஸ் கொடுப்பாரு அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு sir ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் point ரொம்ப நன்றி சார் space கொடுத்ததுக்கு சரி இப்படியே நம்ம பேசிட்டே இருக்கோம் பாட்டெல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா ஒரு அந்த பாட்டுல வந்து நீங்க சூப்பரான டான்ஸ் ஹுக் ஸ்டெப் எல்லாம் வரப்போகுது இனிமே ஸோ அதனால பேசுறது போதும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துடலான்னு நீங்க ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஜஸ்ட் ஒரு டூ லைன்ஸ்க்கு

நம்பல நாங்க நம்பல தேங்க்யூ தேங்க்யூ ஜனாஷிதாங்க அடுத்ததாக இந்த திரைப்படத்தில் நிறைய பேர் இருக்காங்க